நண்பா, இப்போ நம்ம தாராபுரத்தில் இருக்கோம் நண்பா. நம்ம ஊரில் வந்துட்டு நடவு செய்கிற மாதிரி வந்து இங்கே வந்து பயிர் நடவு செய்கிறது இல்லை. இங்கே என்ன முறையில் வந்துட்டு பயிர் நடவு செய்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மிஷினை வச்சு தான் இதில் வந்துட்டு நம்ம பயிரை வந்துட்டு விதைச்சி விட்டுறாங்க. இல்லை அப்படின்னா கையால் இறச்சி விட்டுறாங்க, ப்ராட்காஸ்டிங் பண்ணிடுறாங்க. இப்போது நாம் நார்மலாக பயிர் நடவு செய்கிறதுக்கும் இப்படி இந்த மெத்தடில் நம்ம வந்து பயிர் இடுறதுக்கும் வந்துட்டு என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அது நம்ம நடவு செய்யும் போது ஏக்கராக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆகுது நண்பா. இதே வந்துட்டு இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஏக்கராக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தால் போதுமானது நண்பா. இந்த மிஷினுக்கான சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா ஏக்கருக்கு ஓட்டி தராங்க. ஆட்களை வச்சு நம்ம பயிரிடும் போது பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு டென் தௌசண்ட் ஆயிடுது நண்பா. சில ஏரியா சைடு சிக்ஸ் தௌசண்ட் ஏக்கரா கேட்குற போது இப்போ டுவெல் தௌசண்ட் பக்கமாக அந்த மாதிரி ரேஞ்ச்லாம் போயிடுது நண்பா. இங்கே வந்துட்டு எதனால் நீங்கள் வந்துட்டு நடவு செய்கிறது இல்லை அப்படின்னு கேட்டால் சில ரீசன்ஸ்லாம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்கள் கிடைக்கிறது இல்லை நண்பா ஒன்று. இன்னொன்று காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்குது. அந்த காஸ்ட்டில் வந்து இதுக்கான நாங்கள் வந்துட்டு உரமோ மருந்தோ அதில் பண்ணி நாங்கள் ஈல்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஈல்டு டிஃப்ரென்ஸ் வந்து ஒன்றும் பெருசாக கிடையாது நண்பா. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்குது, பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா ஏக்கராக்கு ஐம்பது மூட்டை வருதுன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு டு அறுபது வரைக்கும் கூட இது எடுக்கிற மாதிரி சொல்கிறாங்க.